வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்துட்டு வெண்ணெய் முறுக்கு. இப்போவுமே இந்த வரப்போகிற காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா கோகுலாஷ்டமி, தீபாவளி, அடுத்தடுத்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் முதலிடம் பிடிக்க வேண்டியது முறுக்கு தான். ஸோ அந்த முறுக்கை எப்படி எளிமையாக நம்ம செய்ய போகிறோம் அப்படின்றத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்குறத விட, ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்கள் எல்லாருமே வெளியில் வந்துட்டு கிறிஸ்பியாக இருக்கிற ஐட்டம்ஸ், அதாவது லேஸு அந்த மாதிரி பேக்கெட் ஐட்டம்ஸ் ரொம்ப நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது இல்லாமல் நம்ம முறுக்கை தேடி போகும்போது நம்ம வீட்டில் செய்கிற டேஸ்ட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிப்ஸு இந்த மாதிரி முறுக்கு ஐட்டம் அந்த மாதிரி போகும்போது ரொம்ப வந்து ஒரு செகண்ட் குவாலிட்டியை தான் நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக எப்படி நம்ம ஈஸியாக வந்துட்டு முறுக்கை வந்துட்டு நம்ம வீட்டில் செய்ய போகிறோம் அப்படின்றத நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். அரிசி மாவு 1 கப், வெண்ணெய் 1 ஸ்பூன், உப்பு, எள் தேவையான அளவு, எண்ணெய் பொரித்தெடுக்க, அதாவது முறுக்கு வந்து பொரித்தெடுக்க ஒரு அரை லிட்டர் கூட வச்சுக்கோங்க. இதோட செய்முறையை இப்போ பார்ப்போம். அரிசி மாவோட உப்பு, எள், வெண்ணெய் நல்லா போட்டு பெசரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து, அதாவது பெசரி நல்லா நம்ம உப்பு அந்த எள்ளெல்லாம் வந்துட்டு எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி கொஞ்சம் கையை வச்சு நல்லா பெசரிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஸோ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைங்க அப்படின்னு சொல்கிறது எதுக்கு அப்படின்னா, கொஞ்சம் தண்ணி ஊற்றினாலுமே கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டாலுமே நம்மளால் குழாயில் போட்டு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கட்டியும் இல்லாமல், ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான பதத்தில் நம்ம பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு நம்ம முறுக்கு குழாயில் இது அச்சு போடுங்க முதல்ல. அதாவது முறுக்குக்குன்னே ஒரு 3 ஓட்டை உள்ள அச்சு இருக்கும், அப்படி இல்லைன்னா முள்ளு முள்ளாக இருக்கிற அச்சு இருக்கும். ஸோ ஏதாச்சும் ஒரு அச்சு போட்டு அதில் மாவை வச்சு நீங்கள் சட்டியில் பிழிய போகிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைம் நடுவில் அந்த பிசைகிற சமயம் அந்த மாதிரிலாம் நீங்கள் என்ன செய்யுங்க, டக்குன்னு அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை வச்சு எண்ணெயை காய விட்டுருங்க. ஸோ எந்த அளவுக்கு எண்ணெய் காஞ்சி அதில் நம்ம பொரிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு முறுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காயாமல் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் ஃபுல்லாக அந்த முறுக்கில் போயிட்டு ஏறிடும். அப்போ முறுக்கை வெளியில் எடுக்கும்போது என்ன ஆகிடும் அப்படின்னு சொன்னிங்கன்னா அப்படியே எண்ணெயாக இருக்கும். ஸோ அது வந்துட்டு அவ்வளோக்கா வந்துட்டு ஒரு கரெக்டான டிஷ் கிடையாது. அதனால் நீங்கள் எண்ணெயை நல்லா காய விட்டு உலக்கில் போட்டு மாவை உலக்கில் போட்டுட்டு டைரெக்டாக புளியலாம். இல்லை நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக முறுக்கே சுட போகிறோம் அப்படின்றவங்க தயவு செய்து டைரெக்டாக முறுக்கை வந்துட்டு சட்டியில் பிழியாதீங்க.
அனல் அடிக்கும். ஸோ அந்த சமயம் வந்து உலக்க வந்து நமக்கு கீழே விட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால் அந்த கண்ணு கரண்டின்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் பின்புறமாக திருப்பி போட்டு அதில் எண்ணெய் தடவி, எதுக்கு எண்ணெய் தடவுறோம் அப்படின்னா நம்ம முறுக்கு மாவு வந்து அந்த கரண்டியோட ஒட்டிக்காமல் இருக்கும். ஸோ நீங்கள் எப்போ வந்து எண்ணெய்க்குள்ளார கொண்டு போய் இப்படி சாய்க்கிறீங்களோ, அதாவது தலைகீழாக திரும்ப சாய்க்கும் போது டக்குன்னு அந்த எண்ணெய் வந்து வழுக்கிக்கிட்டு அந்த மாவு வந்து எண்ணெய்க்குள்ளார விழுந்துடும். அதனால் ஒவ்வொரு முறுக்கு வந்து பிழியறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு ட்ராப் எண்ணெய் வந்து அந்த கண்ணு கரண்டிக்கு பின்னாடி தடவிக்கோங்க. தடவிட்டு அதுக்கு மேலே முறுக்கை ரவுண்டாக பிழிஞ்சு நீங்கள் அதோட கரண்டியோட கைப்பிடி வந்து நீளமாக இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக வந்து அனல்லாம் உங்கள் கையில் அடிக்காது, சுடவும் செய்யாது. நீங்கள் மெதுவாக கொண்டு போய் எண்ணெய்க்குள்ளாரையே அந்த கரண்டியை வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக முக்கின மாதிரி திருப்பி போட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிருக்கிற எண்ணெயில் முறுக்கு வந்துட்டு அப்படியே நல்லா பொரிஞ்சு நொர நொறையாக வரும். எப்போ முறுக்கு வந்து வேகுதோ அந்த நொரை வந்து நின்றும். நீங்கள் திருப்பி போட்டு முறுக்கை ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னா சுவையான வெண்ணெய் முறுக்கு ரெடி ஆகிடும். இது வந்து வீட்டில் செய்கிறது தான் வந்துட்டு ரொம்ப சால சிறந்தது. ஸோ குழந்தைங்களுக்கு என்ன வந்துட்டு நம்ம சைட் டிஷ் செஞ்சு தர போகிறோம், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்துட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது ஒரு டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சம் கூட ஒரு 10 முறுக்கு கூட நம்ம பிசைஞ்சு என்ன செஞ்சுக்கலாம், இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய முறுக்கை மட்டும் நம்ம ஈஸியாக போட்டு எடுத்து இன்றைக்கே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம். அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் நம்ம வீட்டில் செய்கிறதுனால ஆயில் நல்லா போடுறதுனால இது நல்லா தான் இருக்கும் முறுக்கு. இந்த முறுக்கை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவை கொடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பார்க்குற எல்லாருக்கும் நன்றி.